Hello friends, welcome to Kirthika's cook book. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான Ven Pongal எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோட்டல் அப்புறமா மேரேஜ்லலாம் இந்த மாதிரி Ven Pongal தான் செய்வாங்க. இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு என்னென்னு தெரிய வரும். அண்ட் என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அரிசியும் பருப்பையும் வேக வைக்க போகிறோம். அதுக்கு நான் இங்கே வந்து 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்க்கறதுனால நம்மளுடைய பொங்கலோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இதுதான் இதோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு. இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இதில் வந்து 1 கப் அரிசி 1 கப் பாசிப்பருப்புக்கு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். 4 விசில் ஆகிட்ட பிறகு ப்ரெஷரெல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான டெக்ஸ்சரில் வந்து ரைஸும் பருப்பும் வந்து வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும் போதே தெரியும். நல்லா சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா ரைஸ் எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போது இதில் வந்து தாளிப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நல்லா பொரிஞ்சி நல்லா அது வந்து வெடிக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணணும். அப்படி பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே முந்திரி, இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா முருங்கலாக ஆகணும். அந்த அளவுக்கு வந்து அதை ஃப்ரை பண்ணணும். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நம்ம வச்சுருக்க கேஷ்யூ வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா கைக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றது நல்லா ரிச்சாக சாப்பிட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. இது கூடவே நல்லா எலசான கருவேப்பிலையாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதா இல்லாமல் நல்லா எலசாக இருக்கிற கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். கூடவே கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ அரிசி பருப்பில் நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துடுங்க.
உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு நம்ம வந்து இதை வந்து சுட சுட சர்வ் பண்ணோம். சுட சுட மசாலா வடை, சாம்பார், சட்னி இதோடு சர்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.